பாலிவுட் சினிமாவில் பிரபலங்களுடைய திருமணம் விவாகரத்து எல்லாம் சாதாரணமான விடியமாக மாறியிருக்கிறது அப்படி பாலிவுட்டில் பிரபலமான நடிகையாக வலம் வந்த நீலம் கோத்தாரி தன்னுடைய திருமணம் விவாகரத்து குறித்து ஒரு பேட்டியில் பேசியுள்ளார் தன்னுடைய முதல் கணவரை பிரிந்து தற்போது மறுமணம் செய்து மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகின்றார் முதல் கணவரை பிரிந்தவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு பாலிவுட் நடிகர் சமீர் சோனியை மறுமணம் செய்து கொண்டார் இவர்கள் இருவரும் இணைந்து கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அஹானா என்ற மகளை தத்தெடுத்து வளர்த்து வருகின்றனர் நீலம் கோத்தாரி ஒரு பேட்டியில் நான் முதல் திருமணத்திற்கு இங்கிலாந்திற்கு செல்ல வேண்டியிருந்தது அங்கேயே தங்கினேன் என்னுடைய முன்னாள் கணவர் என்னை உடை அணிய வேண்டும் மாடர்ன் உடை அணியக்கூடாது அசைவம் சாப்பிடக்கூடாது மது அறந்த கூடாது என கூறினார் அவர் சொல்வதையெல்லாம் நானும் செய்து வந்தேன் ஒரு கட்டத்தில் என்னுடைய பெயரை கூட மாற்றிச் சொன்னார் ஒரு கட்டத்தில் நான் மொத்தமாக மாறியிருப்பதை பார்த்து நானே என்னை கேள்வி கேட்டுக்கொண்டேன் அதனால் தான் விவாகரத்து செய்துவிட்டேன் என்று கண்ணீருடன் பேசியிருக்கின்றார்